வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இன்னைக்கு குரூப் டூ எக்ஸாம்ல L C M H C F இருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இரு எண்கள் பதினஞ்சு is to பதினொன்னு என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன. அவற்றின் மீ போ வா பதிமூணு எனில் அந்த எண்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இதே மாடலில் வந்து பார்த்தா பத்தாவது சம்மா எடுத்திருந்தோம் L C M H C F. அதில் ஈஸியாக ரெண்டு is to மூணு H C F வந்து பதினஞ்சு அப்படின்னு கேட்டிருந்தோம். பட் இங்கே கொஞ்சம் பெரிய நம்பராக கொடுத்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரேஷியோவில் கொடுத்துட்டு H C F ஓட மதிப்பை கொடுத்துட்டு அந்த எண்களை கேட்டாங்கன்னா ஜஸ்ட்டு பதினஞ்சா கூட அந்த பதிமூணா பெருகுனா அது ஒரு எண். ரெண்டாவது பதினொன்னா கூட அந்த பதிமூணு பெருக்குனா அது இன்னொரு எண். அவ்வளோதான் ஆன்சர். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, நான் என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட்டு பதினஞ்சு is to பதினொன்றுன்னு கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பதினஞ்சா கூட பதிமூணு பெருக்குனா அது ஒரு எண். அதுக்கு அடுத்தது பதினொன்னா கூட அந்த பதிமூணு பெருக்குனா இன்னொரு எண். சரிங்களா? ஸோ நம்ம பதினஞ்சா கூட பெருக்க தெரிஞ்சா பெருக்குங்க, பெருக்க தெரியாதவங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். பதினஞ்சா கூட எந்த நம்பரை பெருக்கிறீங்களோ அந்த எண்ணுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு அந்த நூற்றி முப்பதை பாதியாக மாற்றுங்க. நூற்றி முப்பது பாதியாக மாற்றினா அறுபத்தஞ்சுன்னு வரும். கூட்டினா ஆன்சர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வரும். ஸோ ஒரு எண் நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ரெண்டாவது எண் இப்போ பதினொன்னா கூட பதிமூணு பெருக்கணும். பதினொன்னா கூட பதிமூணு பெருக்க தெரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ப பதிமூணு தானே பதினொன்னா கூட பெருக்க போறீங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க. போட்டுட்டு நூற்றி முப்பதாக மாறிடும். ஒரு பதிமூணை கூட்டிங்க, அவ்வளோதான். அப்போ மூணு நாலு ஒன்று நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ ஒரு எண் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஃபஸ்ட்டு எண், ரெண்டாவது எண் நூற்றி நாற்பத்தி மூணு. ஸோ அப்படி பார்த்தா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, அதுக்கப்புறம் நூ நூற்றி நாற்பத்தி மூணு ஆப்ஷன் பியில் தான் வருது. இதுதான் சரியான விடை. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் போட்டிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு வந்து ஒருத்தர் வந்து பஸ்ஸில் வரும்போது ஒரு கொஷின் மட்டும் ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்க. ஆனால் கொஷின் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார். இல்லை சார் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சார், எங்கிருந்து கேட்டாங்கன்னே தெரியல சார்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒவ்வொரு கொஷினாக பார்த்து எதெல்லாம் நம்ம கிளாஸ்லேருந்து கேட்டிருக்காங்க, எதெல்லாம் வெளியே போயிருக்கு அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு கணக்காக போடுறேன். சரிங்களா? Bye brother and sister.